வேலை செஞ்சாலும் சரி தொழில் பண்ணாலும் சரி உங்களோட துறையில் ஒரு குறிப்பிட தகுந்த இடத்தை இந்த ஐந்தாம் இடத்து சனி அப்படிங்கிறது பற்றி இருக்கக்கூடிய குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழுறதுனால சுபகாரியங்களும் நடக்கும் தசை கேது தசை தேய்பிரை சந்திர தசை நடக்கிற விருச்சிகராசிக்காரர்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத பலன்கள் அப்படிங்கிறது அனைவருக்கும் வணக்கம் நீங்க பாத்துட்டு இருக்கிறது விஷ்ணு ஜோதிடம் நான் உங்க லட்சுமி நாராயணன் நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராசிக்கு ஏற்படக்கூடிய ஐந்து முக்கியமான நல்ல மாற்றங்கள் தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும் அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம் அப்படிங்கறதையும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க டைம் வேஸ்ட் பண்ணாம நீ வீடியோக்கு போயிடலாம் அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்த தனிப்பட்ட முறையில ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அதுல நீங்க தொடர்பு கொள்ளலாம் வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போலாம் சொன்னபடியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறக்க போகுது அந்த புத்தாண்டுல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் தான் வழங்க போகுது அதுல எந்த சந்தேகமும் கிடையாது ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கக்கூடிய நாலாம் இடத்து சனி பயிற்சி ஆகிறார் ஐந்தாம் இடத்துக்கு அற்புதமான ஒரு அமைப்புங்க அதை பத்தி நம்ம பார்க்கலாம் அதுக்கு முன்னால இந்த வருட கிரக நிலைகளை விருச்சிக ராசிக்கு பார்த்தரலாம் ஃபர்ஸ்ட் சொன்னபடியே சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி டுவெண்ட்டி ஃபைவ்ல கும்ப ராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறார் அதாவது அர்த்தாஷ்டம சனி முடியுது குருவோட வீட்டுக்கு சனி போறார் அற்புதமான அமைப்பு அப்புறம் ராகு கேது பயிற்சி நடக்குது ராகு கேது பயிற்சி வந்து ஆக்சுவலாக நாலாம் இடத்துக்கு ராகுவும் பத்தாம் இடத்துக்கு கேது ஒரு ஆவரேஜான பயிற்சி தான் நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாதுங்கிற மாதிரி அப்புறம் குரு பயிற்சி ஏழுல இருந்து எட்டுக்கு போறாரு இது மட்டும் தான் கொஞ்சம் ஒரு மைனஸ் ஆனாலும் அதுலேயும் ப்ளஸ் இருக்கு அதை பத்தி நம்ம பேசுவோம் இதுதான் வருட கிரகங்களோட பயிற்சி இப்போ நம்ம இந்த ஐந்து பெரிய மாற்றங்களை நம்ம பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் மாற்றம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் நல்லா ஆகும் ஏன்னா நாலாம் இடத்துல இருந்து விருச்சிகராசிக்கு கடுமையான உடல் ஆரோக்கிய கெடுதிகளை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் பயிற்சியாகிறார் இந்த இடத்துல ராகு வந்தா கூட குருவோட பார்வை பார்வை வந்துடுது அதனால திரும்ப அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வராது நீண்ட நாள் நோய் நொடியில் இருக்கிறவங்க சின்ன சின்ன ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் தூக்கமின்மை இன்மை ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இதெல்லாம் இருந்துட்டு வந்த விரிச்சுக்க ராசிக்காரர்களுக்கு இனிமே ஒரு ரிலீஃப் கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்து இது வந்து உங்களுக்கு வந்து ஏப்ரல் மேல இருந்தே தெரிய ஆரம்பிக்கும் அதனால மிகப்பெரிய அளவில் உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சேஞ்சாக போகுது ஈவன் நீண்ட நாள் நோய் பிரச்சனைகள் கூட இந்த வருடம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு புதிய மருத்துவம் கை கொடுக்கும் புதிய மருத்துவரை நீங்க பாப்பீங்க நல்ல மருத்துவர் கிடைப்பாரு ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாக்கியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விருச்சிக அதே மாதிரி நாலாம் இடம்ங்கிறது தாயார் வழி பிரச்சனைகளை குறிக்கும் கடந்த ரெண்டு வருடமாவே நிறைய இந்த தாயார் வழியில எக்கச்சக்க பிரச்சனைகள் குறிப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இல்ல அம்மா வழியில ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இல்ல அம்மா வழி உறவினர்களால பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு வந்துச்சு இல்லையா இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும் ஈவன் அது கம்ப்ளீட்டாவே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா பொறுத்து உங்களுக்கு நல்ல திசை நடந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் வேகமா நடக்கும் இல்லைன்னா கொஞ்சம் மெதுவாக நடக்கும் அதை தான் பத்தி நான் கடைசி சொல்றேன் அதனால இந்த தாயார் தாயாரோட உடல்நலம் அவங்களோட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த தாயார் வழியில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே அங்க இதெல்லாம் உங்களுக்கு தலைவலியா இருந்துச்சோ அந்த தலைவலி அப்படிங்கிறது நீங்கிறதுக்கான வாய்ப்புகளை சனி பகவான் அப்புறம் ரெண்டாவது பெரிய மாற்றம் அப்படிங்கிறது தொழில் ஏன்னா நாலுல இருந்து சனி என்ன பண்ணுவாரு சும்மா இருக்க மாட்டார பத்தாம் வீட்டுல பார்த்துட்டு இருப்பாரு பத்தாம் வீடுங்கிறது தொழில் கௌரவத்துக்காக மரியாதைக்காக ஒரு சமுதாயத்தில் நம்ம நல்லா இருக்கணும் நம்ம வந்து மதிப்பு மரியாதையோட இருக்கணும் அப்படின்னா பத்தாம் இடம் கிளியரா இருக்கணும் பத்தாம் இடம் கிளியர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி ஏன்னா நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் வீட்டுக்கு போயிருவாரா அப்ப முற்றிலும் அந்த சனியோட பாபத்துவ பார்வை தோஷம் அப்படிங்கிறது நீங்க இருக்கு அப்ப பத்தாம் இடம் கிளியர் ஆயிருச்சு அப்படின்னாலே உங்களோட மரியாதை கௌரவம் எல்லாமே உத்தியோகத்தின் மூலமா அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதிகம் நீங்க வேலை செஞ்சாலும் சரி தொழில் பண்ணாலும் சரி உங்களோட துறையில ஒரு குறிப்பிடத்தகுந்த இடத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த ஐந்தாம் இடத்து சனி அப்படிங்கிறது பெற்றுக் கொடுத்துரும் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார அளவுலையும் பிரச்சனை இல்லை ஆனால் எட்டாம் இடத்து குருங்கிறது வெளியூர் வெளிநாட்டத்து குறிக்கும் நான் அதை வந்து உங்களுக்கு நாலாவது பாயிண்ட்ல சொல்றேன் சொன்னபடியே இந்த இடத்துல தொழில் வேலையில் ஒரு நல்ல கௌரவமான இடத்துக்கு வருவீங்க அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு ஹைக்கு ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களோட ஜனகால ஜாதக கிரகநிலை ஆராய்ந்து கண்டிப்பாக தொடங்கலாம் ரிஸ்க் எடுக்கலாம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கான சரியான காலகட்டம் தான் இது இந்த மாதிரி தொழில் வேலையில் ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது அப்புறம் மூணாவது பெரிய விஷயம் என்னன்னா பொருளாதாரம் அடிப்படையில் நமக்கு ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான் தொழில் தொழில் வேலை அப்படிங்கிறது நல்ல செட் ஆயிருச்சு அப்படின்னாலே அடுத்தது பணம் தான் ஏன்னா தொழில் அப்படின்னா ப்ராஃபிட் வேலை அப்படின்னா சம்பளம் இந்த ரெண்டையும் மையப்படுத்தி தான் நமக்கு தொழில் வேலை அப்படிங்கிறது அமையுது அதனால தான் பத்தாம் இடத்துக்கு திரிகோண ஸ்தானமாக ரெண்டு ஆறு அப்படிங்கிறது வரும் தொழில் வேலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா பணம் தாராளமாக வருமா அப்போ ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகும் ரெண்டாம் இடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கடன் இருக்காத ஆறாம் இடம் நல்லாயிருக்கும் ஸோ இதுதான் இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி அதனால தான் திரிகோண பாவங்களை நீங்கள் எப்போதுமே பார்க்கணும் பத்து ஆறு ரெண்டு அப்படிங்கிறது அதன் அடிப்படையில் இந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதார மேன்மை நீண்ட நாள் வராத பணங்கள் நீண்ட நாள் வசூலாகாத கடன்கள் இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா அது முடியும் அதே மாதிரி கையில வந்து பணம் நிக்குங்க கடந்த ஒரு ரெண்டு வருஷமாவே நிறைய விரயத்தை பார்த்திருப்பீங்க பத்து ரூபா செலவு பண்ற இடத்துல பதினஞ்சு ரூபா செலவானுச்சு வரவும் செலவும் கரெக்டாவே இருந்திருக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவது ஐந்தாவது மாதத்துல இருந்தே உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும் ஈவன் டிராஸ்டிக்காவே இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகநிலைகளை பார்க்கும் போது அதிகமா தெரியுது இதுதான் மூணாவது பெரிய மாற்றம் நாலாவது பெரிய மாற்றம் அப்படிங்கிறது வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் குறிப்பா அந்த எட்டாம் இடத்து குருவை வச்சு தான் நான் இதை சொல்றேன் எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற சம்பந்தம் வந்துருச்சுனாலே உங்களோட ஜன்னகால ஜாதகத்தில் இப்ப ஏதாவது ஒரு நல்ல தசை நடந்தா போதும் அந்த தசை உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பும் குறிப்பா வேலை செய்யறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க அல்லது வெளிநாட்டில் இருந்து வேலை செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி வரும்போது நம்ம வந்து பயம் காட்டுறோம் இல்லைன்னு சொல்லலாம் எல்லா ஜோதிடர்களுமே கேள்ரச்சனி வருது கவனமா இருங்க அமைதியா அப்படின்ட்டு அதே மாதிரி இந்த மாதிரியான நல்ல காலகட்டங்கள் வரும்போதும் உங்களுக்கு அதை காட்டி கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை ஆனா நீங்க இது இந்த நல்ல காலகட்டங்கள் நமக்கு அதுவா செய்யும்னு அமைதியா உட்கார்ந்து இருக்க கூடாது ஏன்னா இந்த ஜோதிடம் இந்த கோச்சார பலன்கள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்றது என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டல் மட்டும்தான் சரிங்களா ஒரு கூகுள் மேப் ஒரு மேப்பை நம்ம பார்க்கறோம் இல்லையா அந்த மாதிரியான ஒரு சின்ன உபாயம் மட்டும்தான் உங்களோட பயிற்சியும் அதுக்கப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கிறத மறந்துற வேண்டாம் அதனால இந்த மாதிரியான சரியான காலகட்டத்தில் பொட்டில் அடிக்கிற மாதிரி அடிக்கும்போது அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது நம்ம கையில் வந்து தவள ஆரம்பிச்சிரும் இதுதான் விஷயம் அதனால தான் இதை நம்ம அழுத்தி சொல்றோம் கஸ்டமஸ் அனி முடியுது ரெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை வருது பத்துல வேற ஒரு பாவி கேது போறாரு ஸோ அதனால வெளிநாட்டு வேலை வெளியூர் வேலை வெளியூர் பயணங்கள் இதனால உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைக்கப்போகுது ஃபைனலாக ஐந்தாவது பெரிய மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை ஏன்னா ஒரு பத்தில் ஒரு பாவி இருக்காரு பாருங்க கேது இருந்தாலே சமுதாயத்துல ஒரு நல்ல மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கும் குறிப்பா சமுதாயங்கிறத விட வீட்டுல ஏன்னா வீடு தான் முதல் சமுதாயம் இல்லையா வீட்டுல நம்ம அம்மா அப்பா மனைவி குழந்தைங்க இவங்கள்ட்ட கிடைக்கக்கூடிய மரியாதை தான் நமக்கு உள்ளூர நிறைய சந்தோஷங்களை ஏற்படுத்தும் நம்ம திருப்தியா வாழ முடியும் அந்த திருப்தி அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விருச்சிக ராசிக்கு கிடைக்கும் வீட்டுல இருந்த சின்ன சின்ன முரண்பாடுகள் கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவி பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகி இதுல நம்ம சரியாயிட்டோம்னாலே சமுதாயத்துல நம்மளோட பங்கு அப்படிங்கிறது அதிகமாகும் சமுதாயத்துல நம்மளோட பங்கு அதிகமாக போது அந்த மதிப்பு மரியாதை கூடும் இது எல்லாமே செயின் ரியாக்ஷன் தான் முதல்ல வீட்டில் சந்தோஷமா இருந்தால் தான் சமுதாயம் சந்தோஷமா இருக்கும் அதன் அடிப்படையில் தான் அதை நான் சொல்றேன் எட்டில் இருக்கக்கூடிய குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழுறதுனால சுபகாரியங்களும் நடக்கும் உங்களோட முயற்சியினால திருமணம் வீடு கட்டுதல் சொத்து வாங்குதல் வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான சந்தோஷமான சில விரயங்களும் இந்த வருடம் இருக்குது ஸோ இதுதான் ஐந்தாவது பெரிய மாற்றம் விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஐந்து மாற்றங்களை பார்த்தோம் இந்த ஐந்து மாற்றங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கக்கூடிய தசை நடக்கிறவங்க யாரெல்லாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் உங்களுக்கு இப்போ குரு தசையோ சூரிய தசையோ செவ்வா தசையோ வளர்புரை சந்திர தசையோ நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் தான் உண்மையிலே கொடுத்து வச்சவங்க இந்த வருடம் அற்புதமான ராஜயோக பலன்களை இந்த விருச்சிக ராசிக்கு இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது கொடுத்துரும் ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே கிடச்சிடும் அடுத்தது ரெண்டாவது மத்தியமான பலன்கள் அதாவது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசைகள் எதெல்லாம் அப்படின்னா சுக்கரதசை கேது தசை தேய்பிரை சந்திர தசை நடக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத பலன்கள் அப்படிங்கிறது கடை கடைசியா சனி தசையும் புதன் தசையும் நடக்கிறவங்களுக்கு பிப்டி நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து மாற்றங்களும் நடக்கும் மற்றபடி உங்களுக்கும் அந்த அர்த்தாசிரம சனி விலகிறது நிறைய நல்ல பலன்களை தான் கொடுக்குங்கிறத எந்த சந்தேகமும் கிடையாது இந்த வீடியோ அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்